தங்க வாரு, வாத்துக்கு ரெண்டு முட்டை வச்சுக்கு வந்து பாரு.
ஆமா. எங்கே?
இது எப்படி தோண்டி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தோண்டி வச்சிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் மொத்தம் 7 முட்டையாச்சு இதோட.
ஹே. ஆமா, 5 உள்ள எடுத்து வச்சிருக்கேன், 2 இங்க இருக்குது. கோழியாட்டே வச்சிருக்கு மாமா.
ஆமாம், இது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி இது வந்து வாத்து அடை வச்சு குஞ்சு பொரிக்குமா என்னங்க உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க.
ம். தெரிஞ்சா சொல்லுங்க.
கத்தாழக்காரர் வந்துட்டு அடை வைக்குங்கிறாரு.
ஆமா.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு வாத்து வளர்த்துறவங்களே கேட்டு பார்த்தேன், அடையெல்லாம் வைக்காதுங்க வாத்து அப்படின்னு தான் சொல்லி
முட்டை மட்டும் தான் கூட அடையெல்லாம் நாங்க வச்சதுலன்னு தான் சொன்னாங்க.
அப்படித்தான் சொன்னாங்க.
ம்.
ஆனால் எது உண்மைன்னு தெரியல.
உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க. நீங்க வாத்து வளர்த்துறவங்க இருந்தாங்கன்னா.
ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் வாத்து குஞ்சு பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குமாக்கு.
ஆமா, நம்ம குஞ்சு எப்படி வளர்த்திட்டு இருக்கோம் 2.
முட்டை வச்சிருக்குது. இப்படி வச்சு அது அடை விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த 5 முட்டையை எடுத்து அங்கேயே வச்சிட்டோம்னா 7 முட்டையாச்சு.
7 முட்டையாச்சு.
இன்னும் முட்டை வைக்குமா என்னன்னு தெரியல.
ம்.
எத்தனை நாள் அடையில் இருக்கும், பொரிக்குமா என்னன்னு தெரியல.
ஆமா.
உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்குறேன். இன்றைக்கி வந்து ஒண்டிமுனி கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
ஆமாங்க.
இன்றைக்கி வீட்டில் சமைக்கல, காலையிலே வரும் துணி துவைச்சிட்டுக்கிறேன். நேற்று இத்தனை துணி துவைச்சி மறுபடியும்
நேற்று நைட்டு எல்லாம் வச்சுட்டு அதெல்லாம் அலாசி போட்டேன். இதெல்லாம் மறுபடியும் நேற்று நீங்கள் போத்திருந்தது. இது மெத்த விரிப்பு.
Adhi தங்கத்தை காட்டு காட்டுன்னு சொன்னீங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங் சொல்லித்தாங்க.
ம். செல்ல பார்த்துட்டோம், நாங்கள் பேச மாட்டோம்.
செல்ல பார்த்தா பேச மாட்டோம் நம்ம. ஓகே, எல்லாத்துக்கும் good morning.
Good morning friends.